மக்களுக்கான ஒரு நிதியை திரட்டி அவர்களுக்கு உடனடியாக அனுப்பி வைக்க வேண்டும் அப்படின்னு
கனடாவா இருக்கலாம், லண்டனா இருக்கலாம், ஜெர்மனா இருக்கலாம்,
பிரான்ஸ் நாட்டில் இருக்கக்கூடிய பிரான்ஸ், பாரிஸ் மற்றும் பிற
வீதி ஓரமாக வந்து ஒரு உண்டியலை கொண்டு போய் குடும்பத்துல வந்து ஒரு ஆள் வந்து இறந்து இருந்தாரா இருந்தா அவருடைய குடும்பத்துல ஒரு ஆளுக்கு வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஒன் மில்லியன், அதாவது பத்து லட்சம் ரூபாய் வந்து
குடும்பத்துக்கு நாங்க கொடுக்கும் போது வந்து நம்ம சரிசமனா தான் கொடுப்போம் அந்த இடத்துல. இப்ப எவ்வளவு இப்ப நம்ம இப்ப இப்ப சாப்பாடு கொடுக்க போறோம்னாலோ நிவாரண உதவி ஒரு ஒரு குடும்பத்துக்கு மூவாயிரம்.
அந்த மூன்று உண்டியல்லையும் சேர்ந்த மொத்த பணம் என்னன்னா இரண்டு மணி நேரங்கள்ல நான்காயிரத்து
வீடு வந்து முழுமையாக வந்து அழிவடைஞ்சிருந்ததுன்னு சொல்லி சொன்னா ஒருத்தருடைய வீட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இருபத்தஞ்சு லட்சம் ஒவ்வொரு கடைகள் மூலமாக ஒரு ரூபாய் இருக்கலாம், அஞ்சு ரூபாய் இருக்கலாம், பத்து ரூபாய் இருக்கலாம், இருபது ரூபாய் இருக்கலாம். சாமியே சரணம் ஐயப்பா. இன்றைய நாளில் இந்த காணொலியில முக்கியமான இரண்டு விஷயங்கள் சம்பந்தமாக வந்து பார்க்க போறோம். குறிப்பாக எல்லாருக்குமே தெரியும், எங்களுடைய நாட்டையே வந்து உலுக்கி போட்ட டிட்வா புயல்னால வந்து பார்த்தீங்கன்னா நாடு முழுவதும் பலதரப்பட்ட சேதங்கள் வந்து ஏற்படுத்தப்பட்டது எல்லாருக்குமே தெரியும். அந்த வகையில வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த சேதங்களினால வந்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணங்கள் வந்து அரசாங்கம் வந்து அறிவிச்சிருக்காங்க. அது சம்பந்தமாகவும், அது மட்டும் இல்லாம எங்களுடைய இந்த டிட்வா புயலால பாதிக்கப்பட்ட மலையகமாக இருக்கட்டும், எங்களுடைய யாழ்ப்பாணமாக இருக்கட்டும், அனைத்து மாவட்டங்களில் இருக்கின்ற மக்களுக்காக எங்களுடைய புலம்பெயர் தேசத்தில் இருக்கிற உறவுகள் செய்த ஒரு சில நிகழ்ச்சியான ஒரு உணர்வுபூர்வமான ஒரு செயல் என்றான் சொல்லணும். அந்த செயல் என்ன, அவங்க என்னென்ன செஞ்சிருக்கிறாங்கன்றதான் இந்த காணொலி வாயில வந்து பார்க்க போறோம். யாராவது எங்கள்கிட்ட சேனலுக்கு வந்து இப்பதான் புதுசா பாக்குறீங்கன்னு சொல்லி சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்க. இதுல முக்கியமா முதலாவது விஷயம் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா எங்களுடைய டிட்வா புயல்னால வந்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு, குறிப்பாக மலையகம் சார்ந்த நுவரெலியாவாக இருக்கட்டும், கம்பகாவாக இருக்கட்டும், கேகாலையா இருக்கட்டும், இப்படியாக மலையகம் சார்ந்த பிரதேசங்கள் வந்து அதிகமாக வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. இதுல குறிப்பா எல்லாருக்குமே தெரியும், மலையகம் என்று சொல்லி சொல்லிக்க மண் சரிவு, மண் சரிவினால ஏகப்பட்ட வீடுகள் வந்து மக்களுடைய வீடுகள் வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறது. அவங்களுடைய அந்த விவசாய நிலங்களாக இருக்கட்டும், அவங்களுடைய குடியிருப்புகளாக இருக்கட்டும், அவங்களுடைய உடைமைகளாக இருக்கட்டும், எல்லாமே வந்து அதிக அளவில் பாதிக்கப்பட்டிருக்குது. மலையகம் மட்டும் இல்லாம கொழும்பிலையும் வந்து இந்த வெள்ள நீர்கள் எல்லாமே வந்து போய் வீடுகளுக்கு வந்து சேரும் சகதியுமாக இருந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவங்களுடைய வீட்டில் இருக்கின்ற மின் உபகரணங்கள், குறிப்பாக சொல்ல போனால் நாங்கள் பொதுவாக சொல்ல போனால் மின் உபகரணங்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதிக அளவில் வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறது. அப்ப இதையெல்லாம் வந்து கருத்தில் கொண்டு எங்களுடைய அரசாங்கம், அனுரகுமாரனுடைய அரசாங்கம் வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பான சில முடிவுகளை வந்து எடுத்துக்கிறாங்க. மக்களுக்கு வந்து குறிப்பாக ஓரளவுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய மாதிரியான முடிவுகளை வந்து எடுத்திருக்காங்க. இதுல வந்து இந்த நிவாரண தொகைகள் வந்து அறிவிச்சிருக்காங்க. இதுல என்னென்ன விஷயங்கள் வந்து குறிப்பிட்டிருக்காங்கன்னு சொல்லி முதலாவது வந்து பார்ப்போம். நானூறுக்கு மேற்பட்ட உயிர் இழப்புகள் வந்து ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த வெள்ளத்துல அடிச்சு செல்ல அடிச்சு செல்லப்பட்டதா இருக்கட்டும், அது மட்டும் இல்லாம இந்த இடிபாடுகள்ல சிக்கொண்டு மண் சரிவுகளில் வந்து சிக்கொண்டு இறந்தவராக இருக்கட்டும், இவர்களில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குடும்பத்துல ஒரு ஆளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மில்லியன் ரூபாய் ஒரு குடும்பத்துல வந்து ஒரு ஆள் வந்து இறந்து இருந்தாரா இருந்தா அவருடைய குடும்பத்துல ஒரு ஆளுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா ஒன் மில்லியன், அதாவது பத்து லட்சம் ரூபாய் வந்து அரசாங்கம் வந்து அறிவிச்சுக்காங்க. இரண்டாவது விஷயம் என்ன சொல்லி பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னா, எங்களுடைய வீடு ஒரு மலையகமாக இருக்கட்டும், அந்த மண் சரிவில் வந்து ஒரு அந்த வீடு வந்து முழுமையாக வந்து அழிவடைஞ்சிருந்ததுன்னு சொல்லி சொன்னா ஒருத்தருடைய வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய், அது ஆகக்கூடிய தொகை வந்து இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் வந்து அரசாங்கம் வழங்கும் என்று அரசாங்க தரப்புல வந்து அதிகாரப்பூர்வமாக வந்து அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாம பல்கலைக்கழக மாணவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சொன்னா ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுப்பனவு ஏற்கனவே வந்து அந்த கொடுப்பனவு வந்து கொடுத்து கொண்டிருக்கிறாங்க. அந்த கொடுப்பனவின் இன்னும் அதிகமாக ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் வந்து கொடுக்கப்படும் என்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ நாங்கள் வந்து கல்வி கற்கிறோம். இப்போ இந்த பிரச்சனைகளின் காரணமாக எங்களுடைய புத்தக கோப்பிகளாக இருக்கட்டும், எங்களுடைய சீருடைகளாக இருக்கட்டும், சப்பாத்தாக இருக்கட்டும், எல்லாமே வந்து அந்த படிக்கிற பிள்ளைகளுடைய பாடசாலை உபகரணங்கள் எல்லாமே வந்து வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டிருக்கும், இல்லாமலே போயிருக்கும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு குடும்பத்திலையும் கல்வி கற்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் தலா இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் படி வந்து எங்களுடைய அரசாங்கம் வந்து கொடுக்கும் என்று சொல்லி உண்மையிலேயே வந்து அறிவிச்சிருக்காங்க. உண்மையிலேயே ஒரு நல்ல விஷயம், கேட்கின்ற போது அவ்வளவு சந்தோஷமா இருக்குது. இப்ப ஒரு வீடே வந்து இழந்தவர்களுக்கு வந்து இருபத்தஞ்சு லட்சம் என்ற மாதிரியாகும். இப்ப நீங்கள் வந்து கேட்கலாம், இப்ப எங்களுடைய வீடு வந்து கூரை வந்து பழுதா போயிருக்குது, ஒரு சில பாதிப்புகள் வந்து ஏற்படுத்தப்பட்டிருக்குன்னு சொல்லி சொன்னா அவருடைய அந்த பாதிப்புகளுக்கு ஏற்ற மாதிரியாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா எங்களுக்கு அந்த இழப்பீடுகள் வழங்கப்படும். இப்ப இருபத்தஞ்சு லட்சம் முழு வீடுக்கும் கொடுக்குறாங்கன்னு சொல்லி சொன்னா பகுதி நேரம், அதாவது எங்கள்கிட்ட என்ன சேதம் அடைஞ்சிருக்கும், அஞ்சு லட்சம், பத்து லட்சம், பன்னெண்டு லட்சம் அப்படி வந்து பார்த்தீங்கன்னா சொன்னா அந்த மானியம், அதாவது என்ன சேதம் அடைஞ்சிருக்கோ அதுக்கு ஏற்ற மாதிரியாக வந்து கணக்கெடுக்கப்பட்டு அதுக்கான கொடுப்பனவுகள் வந்து கொடுக்கப்படும் என்று சொல்லி சொல்லிக்காங்க. உண்மையிலேயே ஒரு நல்ல விடயம். அரசாங்கத்தினுடைய அந்த ஒரு அறிவியல் திட்டங்கள், அதாவது இந்த வெள்ள நிவாரண திட்டங்கள் வந்து பார்க்கின்ற போது அவ்வளவு சந்தோஷமா இருந்தது. எல்லாருக்குமே ஒரு ஓரளவுக்கு கொஞ்சம் ஒரு ஆறுதலாக இருக்கும். என்ன எங்களுடைய ஓகே நாங்கள் இவ்வளவு இழந்திருக்கிறோம், எங்களுக்கு ஒன்றுமே அரசாங்கம் தெரியன்னு சொல்லாமல் அரசாங்கம் அவ்வளவு பெரிய ஒரு தொகைகளை வந்து அறிவிச்சிருக்க எல்லாருக்குமே வந்து அவ்வளவு சந்தோஷமா இருக்கு. அது மட்டும் இல்லாமல் விவசாயம், விவசாயத்துல வந்து பாதிக்கப்பட்டார்களுக்கு வந்து பாதிச்சுன்னா பாதிக்கப்பட்டதுக்கு வந்து இழப்பீடு வந்து வழங்கப்படும். அது மட்டும் இல்லாம அடுத்த நாங்கள் போகம், அடுத்த போகம் வந்து விளைவிக்கிறதுக்கான அந்த உரங்கள் எல்லாமே வந்து எங்களுக்கு வந்து மானிய அடிப்படையில வழங்கப்படும் என்றதை வந்து சொல்லியிருக்காங்க. உண்மையிலேயே ஒரு அருமையான ஒரு விடயம். அடுத்தது இன்னும் ஒரு முக்கியமான விஷயம், அதாவது எங்களுடைய வீடுகளை, அதாவது எங்களுடைய வீடுகளுக்கு வந்து சேறு வந்து எங்களுடைய வீடுகள் வந்து ஒவ்வொரு வீடுகளும் ஒவ்வொருடைய வீடுகளும் வந்து அவ்வளோ அழுக்கா இருக்கும். அப்படி அந்த ஒவ்வொரு வீடுகளையும் வந்து நாங்கள் சுத்தம் செய்யறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சொன்னா அரசாங்கத்திடமிருந்து தலா இருபத்தையாயிரம் ரூபாய் கொடுப்பனவு வழங்கப்படும். சொல்லி குறிப்பாக ஆறு விடயங்கள் ஆறு விடயங்கள் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதாவது இப்போ நாங்கள் யாழ்ப்பாணமாக இருக்கட்டும், கைட்ஸாக இருக்கட்டும், வேலையாக இருக்கட்டும், எல்லா இடங்கள்லையுமே எங்களுடைய வீடு வந்து பாதிக்கப்பட்டிருந்தா இருந்தால் எங்களுடைய வீடுகளில் வந்து உள்ளுக்கு போய் அழுக்குகள் வந்து போயிருக்குது, அதை வந்து சுத்தம் செய்வது சரியான கடமை. இப்போ அது எங்களுக்கு வந்து சரியான ஒரு சிரமமாக இருக்குமே, அதுக்கு உரிய அந்த கிளீன் பண்ணுறதுக்கு பொருட்களை வந்து வாங்கணும். அதனால எங்களுக்கு அரசாங்கமே வந்து தலா இருபத்தையாயிரம் ரூபாய் ஒரு வீடுகளை வந்து சுத்தம் செய்யறதுக்காக வந்து தராங்க. பாதிக்கப்பட்டிருந்தா மட்டும்தான் இந்த விஷயங்கள் வந்து நடக்கும். இரண்டாவது முக்கியமான விஷயம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா, எங்களுடைய தாயகத்திலிருந்து யுத்தம் காரணமாகவும் சரி, வேலை நிமித்தமாகவும் சரி, புலம்பெயர் தேசங்கள்ல கனடாவாக இருக்கலாம், லண்டனாக இருக்கலாம், ஜெர்மனாக இருக்கலாம், நோர்வேயாக இருக்கலாம், இப்படி பல்வேறுபட்ட நாடுகள்லையும் வந்து எங்களுடைய இலங்கை தமிழர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவங்க வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த டிட்வா புயல்னால வந்து பாதிக்கப்பட்ட மலையக மக்களாக இருக்கட்டும், வேற திருகோணமலை மக்களாக இருக்கட்டும், எங்களுடைய யாழ்ப்பாண மக்களாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா எல்லாருக்குமே வந்து இந்த ஒரு வெள்ள நிவாரணம் நாங்கள் உதவி செய்யணும்னு சொல்லி முன் வந்து நான் நேற்றைய நாளில் ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன். பிரான்ஸில் இருக்கிற ஒரு சில ஊடகவியலாளர்கள் எல்லாருமே வந்து ஒன்று சேர்ந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கடைகளில் வீதி ஓரமாக வந்து ஒரு உண்டியலை கொண்டு போய் நடந்து சென்று ஒவ்வொரு கடைகள் மூலமாக ஒரு ரூபாய் இருக்கலாம், அஞ்சு ரூபாய் இருக்கலாம், பத்து ரூபாய் இருக்கலாம், இருபது ரூபாய் இருக்கலாம், ஒவ்வொரு தரம் வந்து அந்த உண்டியலுக்கு வந்து காசு போடுறாங்க. எதுக்குன்னு கேட்கல, அங்கே இருக்கிற வெளிநாட்டவர்கள், அதாவது வெள்ளைக்காரன்னு சொல்லுவாங்க, அவங்க கூட வந்து இந்த பிரச்சனைகளை வந்து கேட்டு அந்த உண்டியலில் வந்து காசு போடுறாங்க. இது எல்லாம் வந்து ஒரு நாளில் வந்து திரட்டின காசு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாலாயிரத்தி அஞ்சூறு ஈரோ. நாலாயிரத்தி அஞ்சூறு ஈரோன்ற போது எங்கட காசுக்கு வந்து வேண்டாம் பதினாலு லட்சத்தி சொச்ச ரூபா காசுக்கிட்ட அவங்க வந்து நேற்றைய நாளில் எங்களுடைய நாட்டுக்கு இந்த வெள்ள நிவாரணத்துக்காக வந்து அனுப்பி வச்சுக்காங்க. இப்படியாக வந்து என்னதான் வந்து அவங்க புலம்பெயர் தேசங்கள் எங்களுடைய தாயகத்திலிருந்து பல காரணங்களுக்காக வந்து வெளிநாடுகளுக்கு வந்து போனாலும் தங்களுடைய தாய் மண்ணை மட்டுமே நினைச்சு கொண்டு, குறிப்பாக சொல்ல போனால் அவங்களுடைய உடல் தான் வந்து வெளிநாடுகளில் இருக்குது, அவங்களுடைய உயிராக இருக்கட்டும், அவங்களுடைய தாய் தந்தையாக இருக்கட்டும், அவங்களுடைய சகோதரனாக இருக்கட்டும், எல்லாருமே வந்து இங்கே வாழ்றாங்க. அதனால வந்து நான் குறிப்பாக இன்னொரு விடயம் நான் அதில் சொல்லணும். மூன்று நாட்களாக வந்து பார்த்தீங்கன்னா சொன்னா முல்லைத்தீவில் அந்த வெள்ள இனத்தின் காரணமாக வெள்ள அந்த டிட்வா புயல்னால வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் மின்சாரம் இல்லை, அங்கே தொலைத்தொடர்பு எதுவுமே இல்லை. இதில் வந்து நிறைய உறவுகள் எங்களுடைய தாய் தந்தையோட கதைக்க முடியல, எங்களோட தம்பிமாரோட கதைக்க முடியலன்னு சொல்லி பல்வேறுபட்ட மாதிரியாக கவலைப்பட்டு டிக்டாக் பக்கங்கள்ல எல்லாம் நாங்கள் அந்த வீடியோ பதிவுகள் வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. மலையக பகுதிகளில் வந்து இவ்வாறான நிலைமை வந்து இடம்பெற்றது. குறிப்பாக மலையக பகுதியிலிருந்து கஷ்டப்படுறவங்க கட்டார், டோஹா அப்படின்னு சொல்லி இந்த அரபு நாடுகளில் வந்து பணிப்பெண்களாக வந்து வேலை செய்வாங்க. அப்போ அவங்க கூட தங்களுடைய பிள்ளைகளோட கணவனோட எல்லாருடைய அம்மாவோட கதைக்க முடியலையே, ஒரு மண் சரிவுகள்லாம் ஏற்பட்டு கொண்டு சொல்லி அவங்களுக்கு அந்த நியூஸை வந்து பார்க்கின்ற போது எப்படி இருக்க மாட்டேன் யோசிச்சு பாருங்க. இதுதான் வந்து உண்மையான ஒரு விடயம். அது எங்களுடைய நாட்டிலிருந்து வெளிநாடுகளுக்கு வே வந்து வேலை நிமித்தமாக போனாலும் அவங்களுடைய உயிரும் சரி அவங்களுடைய மனதும் சரி எங்களுடைய தாய்நாட்டை தான் வந்து சுத்தி கொண்டிருக்கும். அந்த வகையில் நிறைய உறவுகள் கனடாவில இருந்தும் சரி, பிரான்ஸ்ல இருந்தும் சரி, பல்வேறுபட்ட நாடுகளும் வந்து உதவி செய்கிறாங்க. எங்களுடைய புலம்பெயர் தேசத்தில் இருக்கிற எங்களுடைய புலம்பெயர் தமிழர்களுடைய பங்கு வந்து பெரிய ஒரு பங்காக வந்து நான் வந்து இதை பார்க்குறேன். அதை அந்த வீடியோ கிளிப் வந்து நான் இதில் இணைக்கிறேன், வந்து பாருங்க. உண்மையிலேயே வந்து ஒரு சிறப்பான ஒரு விடயமாக வந்து இருந்தது.
வணக்கம், அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இப்போ நிற்கக்கூடிய இடம் வந்து லாக்குர்னோ.
எங்களுடைய இலங்கையில எல்லோருக்குமே தெரியும், இலங்கையில கடந்த சில நாட்களாக மிக பெரும் ஒரு அனர்த்தத்துக்கு முகம் கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். இலங்கையில ஒரு பகுதி சில பகுதி மட்டும் கிடையாது, இலங்கை முழுவதுமே தற்பொழுது இந்த அனர்த்தத்தினால மக்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். வெள்ள அனர்த்தத்தினால நிறைய உயிர்கள் அங்கு இழக்கப்பட்டிருக்கிறது. இப்படியான ஒரு சந்தர்ப்பத்தில் பிரான்ஸ் நாட்டில் இருக்கக்கூடிய பிரான்ஸ், பாரிஸ் மற்றும் பிற இடங்களில் இருக்கக்கூடிய எங்களுடைய சமூக செல்வாக்கு செலுத்துபவர்கள், அதாவது influencers, social media influencers and அது மட்டும் இல்லாம யூடியூபர்ஸ், யூடியூப் மூலமாக பல நிகழ்ச்சிகளை பல விஷயங்களை மக்களுக்கு கொண்டு சேர்க்கக்கூடிய எங்களுடைய எல்லோருமே நாங்கள் சேர்ந்து இந்த மக்களுக்கான ஒரு நிதியை திரட்டி அவர்களுக்கு உடனடியாக அனுப்பி வைக்க வேண்டும் அப்படின்றது வந்து எங்களுடைய ஒரு முக்கியமான ஒரு கடமையாக நாங்கள் அதை எல்லோருமே ஏற்றுக்கொண்டிருந்தோம். எல்லோரும் ஒன்றாக சேர்ந்து ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயத்தை இந்த நாளில் நாங்கள் செய்திருக்கோம். இன்றைக்கு நாலாம் தேதி நவம்பர் மாதம் நாலாம் தேதி, டிசம்பர் மன்னிக்கவும் டிசம்பர் மாதம் நாலாம் தேதி பிரான்ஸ்ல இருக்கக்கூடிய, முக்கியமா பாரிஸ்ல இருக்கக்கூடிய எல்லா YouTubers and social media influencers எல்லாருமே சேர்ந்து நாங்கள் ஒரு பண சேர்ப்பு, அதாவது வந்து மக்களுக்காக அவர்களுக்கான ஒரு நிவாரணத்தை வழங்குவதற்காக பணத்தினை நாங்கள் சேகரிப்பில் ஈடுபட்டிருந்தோம். அந்த வகையில் நாங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணித்தியாலம் லாக்குர்னோவில் வந்து ஒரு ரெண்டு மணித்தியாலம் நாங்கள் எல்லாரும் சேர்ந்து சேகரித்த அந்த காசினுடைய மொத்த தொகை என்னன்னு சொன்னா, ஒரு ரெண்டு மணித்தியாலத்திலேயே எங்களுக்கு லாக்குர்னோ இருக்கக்கூடிய கடைக்காரர்களாக இருக்கட்டும், அங்கு போய் வந்த மக்களாக இருக்கட்டும், பொதுமக்களாக இருக்கட்டும், எல்லோரும் சேர்ந்து எங்களிடம் ஒரு மூன்று உண்டியலை வச்சுக்கொண்டு நாங்கள் எல்லா இடமும் போனாங்க. அந்த மூன்று உண்டியலையும் சேர்ந்த மொத்த பணம் என்னன்னா இரண்டு மணி நேரங்கள்ல நான்காயிரத்து ஐந்து யூரோக்கள் ஆறு சென்டிம், நான்காயிரத்து ஐந்து யூரோக்கள் நான்கு சென்டிம் இரண்டு மணி நேரத்துல பிரான்ஸ்ல பிரான்ஸ்ல இருக்கக்கூடிய எங்களுடைய சமூக ஊடக செல்வாக்கு செலுத்துபவர்கள் சேர்த்திருந்தோம். நாங்க போன போன கிட்டத்தட்ட பதினான்கு லட்சத்து ஐம்பத்து மூவாயிரத்து அறுநூற்றி அறுபத்து ஒன்பது ரூபாய், இலங்கை ரூபாய், கிட்டத்தட்ட பதினான்கு லட்சத்து ஐம்பத்து மூவாயிரத்து அறுநூற்று அறுபத்து ஒன்பது.
இலங்கையா
எப்படியும் ஒரு இருக்கிற எல்லாரும் திருப்பி போட சொல்லி விட்டுருவோம்.
நீங்க எனக்கு அந்த எல்லாத்தையும் செய்துட்டு கரெக்டா ஃபைனல
லைவ்ல போட்டோ லைவ்ல
லைவ்ல அது போய் கொண்டிருக்கு. எனக்கு அந்த வீடியோல கடைசியா சேர்த்த அமௌண்ட் இவ்வளவு சேர்ந்ததுன்னு சொல்லி லாக்குனர்ல இந்தியன் டேட் நாலாம் தேதி பன்னெண்டாம் மாசம்
ரெண்டு ரூபா ரெண்டு ரூபா
நாலாம் தேதி பன்னெண்டாம் மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு லாக்குனர்ல லாக்குனர் பகுதி, அது முக்கியம். லாக்குனர் பகுதியில பிரான்ஸ் இன்ஃபுளுசர் அதால சேர்க்கப்பட்ட காசு ஃபுல் அமௌண்ட்டை சொன்னா சரி.
பத்து பன்னெண்டு பதினாலு பதினாறு பதினெட்டு இருபது இருபத்தி இருபத்தி நாலு இருபத்தாறு இருபத்தாறு இருபத்தெட்டு முப்பது முப்பத்தி ரெண்டு முப்பத்தி நாலு முப்பத்தாறு முப்பத்தெட்டு நாற்பது நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி நாலு நாற்பத்தாறு நாற்பத்தி எட்டு ஐம்பது ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி நாலு ஐம்பத்தாறு ஐம்பத்தெட்டு அறுபது அறுபத்தி ரெண்டு அறுபத்தி நாலு அறுபத்தாறு அறுபத்தெட்டு எழுபது எழுபத்தி ரெண்டு எழுபத்தி நாலு எழுபத்தாறு எழுபத்தெட்டு எண்பது எண்பத்தி ரெண்டு.
அது இந்த வீடியோல பதிவாக நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பிரான்ஸ் இன்ஃபுளுசரால லாக்குனர்ல சேர்க்கப்பட்ட டைம் இல்லாட்டி கூட பரவாயில்ல, சேர்க்கப்பட்ட அமௌண்ட் இன்றைக்கு லாக்குனர்ல அதான் லாக்குனர் ஓ லாக்குனர் அதான் லாக்குனர்ல சேர்க்கப்பட்ட லாக்குனர்னு போட்டீங்க அது தெரியும், பக்கத்துல எழுதி வரும். அது ஓகே. எனவே சேர்ந்து வேறு ஒரு பகுதி செய்தாலும் அது வரும்.
ரெண்டு ரூபாயில எண்பத்தி ரெண்டு
ரெண்டு ரூபாய் எண்பத்தி ரெண்டு எழுதுங்க. இல்ல பொதுவா எழுதுங்க.
ஆ எண்பத்தி ரெண்டு எண்பத்தி ரெண்டு
ரெண்டு ரூபாயில எண்பத்தி ரெண்டு
ஓ நூற்றி அறுபத்தி நாலு ரூபா.
ரெண்டு தர
எண்பத்தி ரெண்டு.
எண்பத்தி ரெண்டு
நூத்தி
அறுபத்தி நாலு.
இதை வந்து இந்த உண்டியலுக்குள்ளேயே போட்டு விடுங்க.
என்ன என்ன ஓ இதை
ரைட். ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு
அது இந்த பில்லை தாங்க இருக்கா
எந்த பில்லு?
பதினாலு பதினஞ்சு பதினாறு பதினேழு பதினெட்டு பத்தொன்பது இருபது இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தஞ்சு இருபத்தாறு இருபத்தேழு இருபத்தெட்டு இருபத்தொன்பது முப்பது முப்பத்தொன்று முப்பத்தி ரெண்டு.
எங்கட சேர்த்ததுல அந்த ஒன்று தரம் பழைய எழுதினாங்க கணக்கு.
ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தஞ்சு
ஒரு ரூபாயில முப்பத்தி ரெண்டு. முப்பத்தி ரெண்டு
எழுபது
ஆயிரத்தி அஞ்சூத்தி எண்பத்தஞ்சா?
ஆயிரத்தி கடைசி இது எத்தனை?
இந்தாங்க.
இதுல போடுங்க.
அஞ்சூத்தி எண்பத்தஞ்சு போல.
இதா
ஒரு ரூபா
இதுல எவ்வளவு?
ஒன்று ரெண்டு தனி எண்ணுவோம். ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூன்று பதினாலு பதினஞ்சு பதினாறு பதினேழு பதினெட்டு பத்தொன்பது இருபது இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தஞ்சு இருபத்தாறு.
ஆயிரத்தி
இருபத்தாறு ஐம்பது
ஐம்பது சத்துல இருபத்தாறு.
ஐம்பது சென்டிமீட்டர் இருபத்தாறு.
ஐம்பது இருபத்தாறு.
ஆமாம், இதில் வச்சுட்டு அப்படியே டோட்டலாக விட்டுருவோமா? டோட்டலாக ஏன்னா ஒவ்வொரு டீமோட அமௌண்ட்டும் டோட்டல் சில்லறையை சேர்த்தா டோட்டல் அமௌண்ட். இது இது அவங்களுக்கு கொடுக்குறது.
சரியா? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினாறு பதினேழு பதினெட்டு பத்தொன்பது இருபது இருபத்தொன்று. இருபது சத்துல இருபத்தொன்று.
இருபது சத்துல இருபது சத்துல
நாலு இருபது.
மூன்று நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு.
இவ்வளவு
பத்து சென்ட் பத்து சென்டிமீட்டர் பதினாலு.
இதே பண்ணுங்க.
ஓகே, இந்த சில்லறை கூட்டுதானா?
அண்ணா ஈசன் சென்டிமீட்டர் கொஞ்சம் என்னங்க இந்த சென்டிமீட்டர்.
ஒன்னே ஒரே நிமிஷம். சில்லறை ஓ இது இது சேர்க்கிறேன்.
அஞ்சு பத்து
இப்போ இந்த சில்லறை பார்ப்போம். நூத்தி நூத்தி அறுபத்தி நாலு யூரோ ரெண்டு பிளஸ் முப்பத்தி ரெண்டு ஒரு யூரோ ஐம்பது சென்டிம் பதிமூன்று சென்டிம். என்ன
என்ன ஐம்பது சமனோ? பதிமூன்று பதிமூன்று யூரோ பதிமூன்று யூரோ என்னென்ன பதிமூன்று சென்ஸ் ஐம்பது சென்ஸ் பதிமூன்று
ஐம்பது பாருங்க, அதான் அதுதான் கணக்கு பார்க்க சொன்னேன்.
சரி சரி சரி, ஓகே.
ஓகே, பிளஸ் நாலு யூரோ இருபது சென்டிம் பிளஸ் ஒரு யூரோ நாற்பது சென்டிம் பிளஸ் கடைசியா நாற்பத்தாறு சென்டிமா.
நாற்பத்தாறு சென்ஸ்.
ஓகே, இதுதான் டோட்டல் இருநூத்தி பதினஞ்சு யூரோ ஆறு.
சில்லறை.
சரி.
Merci beaucoup. Merci beaucoup.
இப்ப நாங்க இப்ப எப்படின்னு சொன்னா, இப்ப ஒரு இடத்தை நாங்க டார்கெட் பண்றோம் வைங்களேன். ஒரு இப்ப எல்லா இடத்துலயுமே டிவிஷன்லயும் வந்து ஒரு ஒரு சில சில ஸ்கூல்ஸ் வழியா தான் எல்லாரும் இருக்கிறாங்க. ஒரு ஸ்கூலுக்குள்ள நாங்க போனோம்னா இப்ப இப்ப நைட்டு நாங்க ஒரு சிபி டூ சொல்லி டிவிஷன் ஒன்று இருக்கு. அது நம்ம ஊர்ல இருக்கு, அந்த எல்லையில இருக்கு, எல்லா அந்த நைனாச்சு அந்த ஏரியாவுக்குள்ள பகுதி கூட பாதிக்கப்பட்டிருக்கு.
ஓ, அடுத்த அடுத்த ஓ, அ- அ- அடுத்த தம்பி.
அந்த ஸ்கூல்ல முப்பத்தெட்டு குடும்பம் இருக்கு. இப்ப முப்பத்தெட்டு குடும்பத்துக்கு நாங்க கொடுக்கும் போது வந்து நம்ம சரிசமனா தான் கொடுப்போம் அந்த இடத்துல.
ஓ
இப்ப எவ்வளவு இப்ப நம்ம இப்ப இப்ப சாப்பாடு கொடுக்க போறோம்னாலோ நிவாரண உதவி ஒரு ஒரு குடும்பத்துக்கு மூவாயிரம் ரூபாய் பெறுமதியான சாமான் கொடுக்க போறாலோ எத்தனை குடும்பம் அங்க இருக்கிறாங்க? நூ முப்பத்தெட்டு குடும்பம். முப்பத்தெட்டு குடும்பத்துக்கு இங்க இருந்து பார்சல் பண்ணி கொண்டு போய் அவங்கள கையில ஒவ்வொரு தாகலையும் கொடுத்துட்டு வராங்க தான்.
சரி, ஓகே. அடுத்த மு- அ- அடுத்த முக்கியமான விஷயம் ஐயா, ஓ, எந்த பாகுபாடும் வேண்டாம் ஐயா, எந்த பாகுபாடும் வேண்டாம்.
அங்க லிஸ்ட் இருக்கும். அது எப்படி இருக்கிற டிஎஸ் ஆபீஸ் சொல்
தமிழ் முஸ்லீம் எல்- எல்லாருக்கும்
இல்ல இல்ல இங்க உள்ள பாகுபாடுன்னு சொல்றத விட சிங்கள மக்களோட தமிழ் மக்கள் தான் பாதிக்கப்படுறாங்க. ஏன்னா லயத்துல இருக்கிற வந்து சிங்கள ஆக்கள் இல்லையே, தமிழ் ஆக்கள் தானே.
ஆ, இல்ல இல்ல அப்படி ஏதாவது சந்தர்ப்பம் இருக்குன்னு சொன்னா எந்த பாகுபாடும் இல்லாம எல்லாருக்கும் பேலன்ஸா கொடுங்க. ஆ, மேலதிகமா ஏதாவது தேவை என்றால் நீங்க சொல்லுங்க, ஆ, நாங்கள் அதுக்குரிய வேலையை பார்க்கிறோம்.
ஆஹ் ஆஹ் இப்ப என்னன்னா இப்ப நீங்க நிவாரண உதவிகளுக்கு எதுக்கும் ட்ரை பண்றீங்களா இல்லாட்டி சாப்பாடு கொடுக்குற மாதிரி?
ஆ, நீங்க இருக்கா
அப்ப சித்தப்பா கதைக்கு சொன்னேன்.
இல்ல இப்ப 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 வந்து நீங்க மிரேஸோட கதைங்க. மிரேஸ் உங்களை ஃபுல்லா இதுண்டு இன்னொரு இடம் அங்க செலக்ட் பண்ணி வச்சிருக்கிறார். அங்க கொடுத்து அங்க அங்க ரெடி ஆகி கொண்டிருக்கு, அங்க கொடுக்கறக்குரியது. அப்ப
ஓகே, இப்ப நீங்க இப்ப என்ன சொன்னா இப்ப நீங்க கொடுக்க வேண்டிய அங்க அங்க நிறைய காரியம் செய்து கொடுக்க உண்மையிலே அங்க இங்க தியாக்களும் பாதிப்பு தானே, அங்க தியாக்களும் பாதிப்பு. ஆனா ரெண்டுலும் இருக்கிற வித்தியாசம் என்ன சொன்னா, இப்ப திருகோணமலை மட்டக்களப்பு யாழ்ப்பாணம் பகுதியில அந்த அங்கல பகுதியில பாதிக்கப்பட்டவங்களை விடவும் நிவாரண உதவி இங்க குறைவா தான் கிடைக்குது. அங்க இப்ப இப்ப நீங்க சொல்றீங்க, இப்ப உங்களுக்கு பெரிய ரெண்டு
இல்ல அதான் அதான் இப்ப என்னடா இப்ப இப்ப நான் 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 வந்து யாழ்ப்பாணம். ஆனா உண்மையா வந்து யாழ்ப்பாணத்துக்கு எனக்கு செய்ய வேண்டிய தேவையில்லை. ஏன்னா யாழ்ப்பாணத்துல எப்படி பார்த்தாலும் பத்து வீட்டுல எட்டு பேராவது வெளிநாட்டுல இருக்கிறாங்க. அதனால அதை பற்றி கவலைப்பட தேவையில்லை.
அது உண்மைதானே. இப்ப நீங்க என்ன கண்டக்ட் பண்ணீங்க, இப்ப நான் நானும் திருகோணமலை இந்த திருகோணமலை சூழ்நிலை எனக்கு தெரியும். இங்க இருக்கு நான் இப்ப சர்ச் பாஸ்டர் அப்படி இங்க இருக்கு அந்தபடி இந்திய சனங்களுக்கு கொடுக்குற பிரச்சனை இந்த சனங்களுக்கு எப்படி நிவாரணம் கிடைக்குது என்றது வந்து இப்ப இதுக்குள்ளே நிறைய பேர் அரசியல் தானே நடத்தி கொண்டிருக்கிறாங்க இங்கே இந்த இந்த
ஐயா எங்களுக்கு பயமே பயமே அதுதான் ஐயா. எங்களை அங்க பயப்படுறதே அதுதான். நாங்க இங்க இருந்து அனுப்பி அனுப்பி போட்டு நீங்க என்ன செய்யறீங்கன்ற அது சில பேர் தங்களுக்கு சார்பானாக்களை கொடுக்குறது இல்லைன்னு சொன்னா அதை வச்சு அரசியல். எங்களுக்கு பயமே அதுதான். எங்களுக்கு இதுக்கு செய்யாவிட்டாலும் பரவாயில்லை, எங்களை எங்களோட உதவியல் வந்து அங்க மிஸ்யூஸ் ஆகக்கூடாது.
இல்ல இப்படித்தானே இப்ப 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 இந்த உதவியை நீங்க உதாரணத்துக்கு செய்தீங்கன்னு வைங்களேன். நான் இப்ப நான் இந்த உதவியை போய் அங்க கொடுக்கல, அங்க இருக்கிற ஒரு ஆள் வந்து thanks பண்ணுவார், நன்றி சொல்லக்குள்ள வந்து எங்கட சர்ச் பேரோ இல்லாட்டி எந்த பேரோ அங்க நாங்க பாவிக்க போறது இல்லை. எங்களுக்கு இந்த இடத்துல லண்டன்ல இருந்து ஒரு பேரை சொல்லி உதவி செய்தவர்களுக்கு நன்றி தான் கொடுக்க போறது.
ஐயோ பேர் சொல்ல
எங்கட பேரை நான் எதுவுமே சொல்ல போறது இல்லை.
எங்கட பேர் சொல்லாட்டிலும் பரவாயில்ல, தேவையில்லையா.
எங்க
பேலன்ஸா ஒரு ஒரு மிஸ்யூஸ் பண்ணாம பாத்துக்கோ. ஏன்னா நான் உங்களுக்கு சிம்பிளா சொல்லிட்டு தான் எடுக்கலாம்னு தான் பார்த்து இருக்கா. நீங்க மிரேஸ் என்னன்னு சொல்லுவார், அத ஒரு ஒரு பக்குவமா பார்த்து நடந்து கொள்ளுங்க, அவ்வளவு. வேற ஒண்ணு நாங்க எனக்கு சொல்ல தேவையில்லை ஐயா.
ஓகே okay okay okay.
சரி ஐயா, நான் உங்களை ஓகே ஐயா, okay.
Okay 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 God bless you, God bless you, God bless.
Bye bye bye.
இதுதான் வந்து விஷயம். குறிப்பாக அரசாங்கத்தினால வந்து அறிவிக்கப்பட்ட வெள்ள நிவாரணம் சம்பந்தமாகவும், அது மட்டும் இல்லாமல் எங்களுடைய புலம்பெயர் தேசத்தில் இருக்கிற உறவுகள் செய்த நல்ல ஒரு விஷயம் என்ன, உண்டியல் மூலமாக காசு வந்து சேர்த்து எங்களுடைய தாயத்தில் இருக்கிற உறவுகளுக்கு வந்து வெள்ள நிவாரணமாக வந்து நிறைய உதவிகள் வந்து செஞ்சுருக்காங்க. வீடியோ வந்து பார்த்துருப்பீங்க. உண்மையிலேயே இன்றைக்கு இந்த வீடியோ வந்து ஒரு சுவாரஸ்யமான வீடியோ இருந்திருக்கும். வித்தியாசமான நிறைய நாளுக்கு அப்புறமா வித்தியாசமான வீடியோவாக இருந்திருக்கும். காணொலி பற்றிய கருத்துக்களை வந்து சொல்லுங்க. என்ன ஒரு அழகான ஒரு காணொலி வாயிலாக வந்து சந்திப்போம். மறக்காம காணொலி பார்க்குறவங்க ஒரு லைக் பண்ணி பாருங்க. Okay, bye.